ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது க்ஷேத்ரக்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகத்தில் பதினான்கு மற்றும் பதினைந்தாவது ஸ்லோகங்கள். சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபுருச்சைவ நிர்குணம் குணபோக்திருச்ச. சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபுருச்சைவ நிர்குணம் குணபோக்திருச்ச. பகிரந்தச்ச பூதானாம் அச்சரம் சரமேவ ச சூக்ஷ்மத்வாத் சூக்ஷ்மத்வாத் ததவிஜ்ஞேயம் தூரஸ்தஞ்ச அந்திகே தத் அந்திகே ச தத். பகிரந்தச்ச பூதானாம் அச்சரம் சரமேவ ச சூக்ஷ்மத்வாத் சூக்ஷ்மத்வாத் ததஜ்ஞேயம் ததவிஜ்ஞேயம் தூரஸ்தஞ்ச ஆந்திகே த ஆந்திகே ச தத் தூரஸ்தஞ்ச ஆந்திகே ச தத். இந்த ரெண்டு ஸ்லோகத்திலையும் பெருமாள் வந்து அந்த க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜ்ஞம் என்ன சொல்லி உடல் உயிர், ஆன்மா பரமாத்மா, அப்புறம் வந்து சரீரம் அதுக்குள்ளே இருக்கிற ஆத்மா அப்படின்னு சொன்னால் இது கிட்டக்க இருக்கிறதுன்னு சொன்னால் அருகில் இருக்கிறது என்றால் அருகில் உள்ளது, ஆனால் அருகில் இல்லவை என்றால் தூரத்தில் இருக்கிறது, எட்டி நிற்கிறது அப்படின்றத பகிரந்தஷ பூதானாம் உள்ளுக்குள்ளே இருக்கிறதும் வெளியில் இருக்கிறதும் ஒன்று தான். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிறது வேற, அதை புரிஞ்சிக்க முடியாது. வெளியில் இருக்கிறத நம்ம ஸ்தூல சரீரத்தில் பார்க்க முடியும். சூக்ஷ்மமாக இருந்தால் பார்த்து புரிஞ்சுக்கிறது நம்மளுக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா சரீரத்தில் இருக்கிற ஈடுபாடு நம்மளுக்கு துளி கூட இன்னும் குறையலை. அது சர்வேந்திரிய குணாபாசம், இந்திரியங்கள் அனைத்தும், இந்திரியங்கள் என்ன பஞ்சபூதங்கள், கண் காது மூக்கு செவி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பஞ்சேந்திரியங்களும் அதனால் நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிற செய்திகளும் அது ரெண்டும் என்ன இந்திரியங்கள் அனைத்திலும் அதனுடைய செயலால் துலங்குவது. அந்த செயலால் பார்த்துக்கிறோம், கண்ணால் பார்க்குறோம் கலர்ஃபுல்லாக இருக்குது, காதால் கேட்குறோம் இனிமையான ஒலிகள் கேட்கிறது, சில சமயம் காதில் கேட்கக்கூடிய அந்த டெசிபிளை தாண்டி கூட பெரிய ஜாரிங் சவுண்டு கூட கேட்குறது. அதே மாதிரி தொடு உணர்ச்சியால் சில இனிமையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். அதே மேலே மூக்கால் நல்ல விதமான நறுமணம் நறுமணத்தை நுகர்ந்து கொள்கிறோம். அதே மாதிரி சுவையான உணவுகளும் உண்டு மகிழ்கிறோம். அதுபோல் பஞ்சேந்திரியங்களால் செயல்களால் துலங்குவதாயினும் பார்த்து தெரிந்து கொள்வதாயினும், அதே மாதிரி சர்வேந்திரிய விவர்ஜிதம் இந்திரியங்கள் அனைத்தினாலும் என்ன அறியப்படாததாயும், இருக்குது. அது என்னவோ அது வந்து என்ன, அதுதான் பகிரந்தச்ச பூதானாம், உள்ளுக்குள்ளே இருக்கிறதும் வெளியில் இருக்கிறதும். உள்ளுக்குள்ளே இருக்கிற சூக்ஷ்ம சரீரத்தில், அந்த சரீரத்தில் சூக்ஷ்மமாக இருக்கிற உயிர், அந்த உயிருக்கு அந்தர்யாமியாக இருக்கிற பெருமாள், அதுதான் என்ன க்ஷேத்திரன் க்ஷேத்ரஜம் சொல்கிறோம். அந்த க்ஷேத்ரஜன் என்றது என்ன, உடலில் இருக்கிற உயிர். க்ஷேத்திரம் என்றது என்ன, சரீரம். இந்த க்ஷேத்திரத்தில் குடியிருக்கிறது யார்? அந்த உயிர். அந்த உயிருக்கு அந்தர்யாமி யார்? பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணன். அதனால தான் பெருமாள் என்ன பண்ணான், பகிரந்தஷ்ட பூதானாம் அப்படின்னு சொல்கிறார். அச்சரம் சரமே வச்ச, சரம் என்ன சொன்னால் நடக்கிறது, அப்படி மூவி இங்கே இங்கேயும் போகிறது, உலாத்துறது, அதில் எல்லாம் செய்யறதும், அதாவது எங்கேயும் அங்கேயும் இடம் பெயர்ந்து நகர்றதெல்லாம் அச்சரம். சரம் சரம அசரம் சமே வச்சேன்னு சொன்னால் எங்கேயும் போகாமல் ஒரே இடத்துல இருக்க ஜடப்பொருள். அதே இந்த மரம் செடி கொடியெல்லாம் ஒரு இடத்துல இருக்கும், அதுக்கு உயிர் இருக்குது தான். ஆனால் உயிர் உள்ள பொருள்கள் மனிதன், அம்மா மிருகங்கள், பசு பக்ஷி அதெல்லாம் என்ன பண்ணும், உயிர் இருக்குது, ஆனால் அது ஒரு இடமா இருக்காது, போயிட்டே இருக்கும். பசு என்ன சொன்னால் இந்த வேலை இங்கேருந்து ஏறி அங்கே போகும், அப்புறம் அங்கே எந்த இடத்துல அரிசி சாப்பாடு கிடைக்கிறது அங்கே போகும், புல் இருக்கிற இடத்துக்கு போய் மேயும். அதுபோல் அதுக்கு தேவையான இடத்துக்கள் தேவைக்கு தகுந்தா போல் அது போய்கொண்டே இருக்கும். அதே மாதிரி அசரம் சரமே வச்ச பூதானாம் அச்சரம் சரமே வச்ச. அப்புறம் சூக்ஷ்மத்வாத், அதாவது நுண்ணியமாக நுணுக்கமாக ஒரு இடத்துல இருக்கிறதா இருந்தாலும், இல்லை பெருசு ரொம்ப பெருசு ஸ்தூலமாக இருக்குது, அது பார்த்தாலே கண்ணுக்கு நிதர்சனமாக தெரியும், அதுபோல் இருந்தாலும் அது என்ன பண்ணும், அசக்தம். அதே சமயத்தில் பற்றற்றதாயினும் பற்று உள்ளதாகினும் சர்வபூதஞ்ச சர்வபிருத் செய்வ, எல்லா உலகத்திலும் எல்லாவற்றையும் பற்றி நிற்பதாகும், எல்லா எதையும் பற்றி கொள்ளாமல் இருப்பதாகும், எப்படி இருந்தாலும் நிர்குணம் குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருப்பதாகவும், சகுணம் எல்லா குணங்களையும் கொண்டிருப்பதாகவும் இருந்தாலும், குணங்களை அனுபவித்து இருந்தாலும் அது என்ன சொன்ன, பகிரந்தஷ்ட பூதானாம் சொன்ன, அதாவது உள்ளுக்குள்ளே வெளியில, உள்ளுக்குள்ளே இருக்கிறது என்ன, சரீரத்துக்கு உள்ளுக்குள்ளே என்னது ஜீவாத்மா, ஜீவாத்மாவுக்கும் அந்தர்யாமி யாரு, ஸ்ரீமன் நாராயணன் பரமாத்மா. அதே மாதிரி சரீரத்துக்கு வெளியில் என்ன இருக்குது, இந்த ஜடப்பொருள்லாம் இருக்குது. அதே மாதிரி பசு பட்சின்னு போல் சில உயிரினங்கள் கூட நிறைய இருக்குது. அப்புறம் அச்சரம் சரமே வச்ச, வெளியில் போகிறது அப்படியே போயிட்டே இருக்கிறது, நடக்கிறது நடக்காமல் இருக்கிறது, அதாவது ஊர்வன பரப்பன அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் பன இப்போ இடம் பெயர்ந்து போகக்கூடிய உயிரினங்கள் ஆனாலும், எந்த இடத்திலுமே விட்டு இடம் விட்டு பெயராத ஒரே இடத்துல இருக்கிற உயிரினங்கள் ஆனாலும் எல்லாவற்றிற்கும் அந்தர்யாமி யாரு, ஸ்ரீமன் நாராயணன் தான். ஆசையா பொருளாகும், சூக்ஷ்ம தன்மையால் அறிவதற்கு முடியாததாகும். ஏன்னா இப்போ சரீரத்துக்குள்ள உயிர் இருக்குது, அந்த உயிருக்கு அந்தர்யாமி ஸ்ரீமன் நாராயணன் தான். அதை நம்ம வாயில தான் சொல்லும், பெரியவா சொன்னான்னு புரிஞ்சுக்கிறோமே தவிர, ஆனால் அது உள்ளுக்குள்ளே நம்ம நிஜமாக கண்ணை நிதர்சி பார்க்க முடியுமா? இல்லை, பார்க்க முடியாது. அதே ஸ்தூல சூக்ஷ்ம இருக்குது, ஸ்தூலமாக பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்ணுக்கு நிதர்சனமாக நிறைய விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி அவிக்ஞேயம், அறிவதற்கு முடியா, விக்ஞேயம் விஞ்ஞானம் சொன்னால் என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது. அவிக்ஞேயம்னு சொன்னால் தெரி பார்ப்பதற்கு அப்பாற்பட்டது, அறிந்து கொள்ள முடியாதது. அதே மாதிரி அந்திகேச்ச தூரத்தில் உள்ளது, தூரஸ்தஞ்ச அந்திகேச்சதை. தூரம் என்ன சொன்னால் ரொம்ப தூரம் எட்டி இருக்குது, கண்ணுக்கு புலப்படாதது, எங்கேயோ ஏழு உலகம் ஏழு கடல் தாண்டி இருக்குது அப்படின்னு சொல்கிற சமாச்சாரமாக இருந்தாலும், இல்லை பக்கத்தில் கை கட்டுற தூரத்தில் இருக்குது அப்படின்றதாலும், இது எல்லாமே அந்த உயிர் சூக்ஷ்மமான சரீ சரீரத்துக்குள்ளே இருக்கிற அந்தர்யாமி பெருமாளாக இருந்தாலும், சூக்ஷ்மமாக ஒரு பெரிய சரீரத்துக்குள்ளே இருக்கிற சூக்ஷ்மமான உயிராக இருந்தாலும் இதுக்கு அது பொருந்தும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். இதை தொடர்ந்து விரிவிந்தா இன்னும் ஒரு ரெண்டு ஸ்லோகத்துக்கு சேர்த்து சொல்கிறார். அதை நம்ம அடுத்த ரெண்டு ஸ்லோகத்தில் இருக்கிறத பார்க்கலாம். ஆனால் இதில் என்ன இருக்கும், பெருமாளுக்கு பொருள் உள்ளது, உரையற்றது அப்படின்னு சொன்னாலும் அதில் பெருமாள் இருக்கார். உரை உள்ளது, நல்ல பெரிய பொருள்லாம் சொல்ல முடியும், வியாக்கியானங்கள் மணிக்கணக்காக பேச முடியும், வியாக்கியானத்தை மேலும் மேலும் சிறப்புப்படுத்தி சொல்ல முடியும்னா அந்த உரை இருக்கிற அதுபோல் வாக்கியங்களிலும் பெருமாள் உரை உறைந்திருக்கிறார். ஒரு முதல் உரை வந்து ரெண்டாவது உரை எழுதணும். உறைந்திருக்கிறார் என்னன்னு சொல்லும்போது வல்லினம் அந்த பெரிய ராவை போட்டு அதை இந்த உரையிலும் அவர் உறைந்திருக்கிறார். அதுக்கப்புறம் அதே சமயத்தில் ஒரு இடத்துல திருவுருவம் கொண்டார், பெருமாளுக்கு திருவுருவம் கொண்டார். நம்ம வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் எப்பொழுதும் திருவுருவம் கொண்டார் பெருமாளுக்கு என்ன பத்தி உலாத்தல் உண்டு, அப்புறம் வந்து நடை அழகு உண்டு, அப்புறம் வந்து ஆபரணாதிகளை அணிந்து கொண்டிருக்கிற அழகுகள் கண்டு சேவிக்க முடியும். அதனால் எப்பொழுதும் பெருமாள் சகுனமாகத்தான் இருக்கிறார். சகுனம் என்று சொன்னால் எல்லா விதமான குணாதிசயங்களையும் கொண்டு அனுபவித்து பார்த்து மகிழக்கூடிய அளவில் இருக்கிறது. அதனால தான் கல்யாண குணகணவுக்கு மகார்ணவம் அப்படின்னு சொல்லி ராமானுஜர் கத்தியத்திரயத்தில் சொல்லும்போது இந்த வார்த்தையை கல்யாண குணம், எல்லா விதமான சிறப்பான குணங்கள், பக்தர்களே ஆசிரித்து ரட்சிக்க வேண்டும், பக்தர்களுக்கு என்னோ எந்த நேரமும் பழகி மகிழ வேண்டும் அப்படின்ற ஈடுபாடு உள்ளவராக இருந்தாலும் எல்லா விதமான கல்யாண குணங்களை கொண்டிருப்பவராகவும் இருக்கிறதா யாரு? பரமாத்மா. இந்த ஒரு ஒரு சரீரத்துக்குள்ளேயும் உள்ளே இருக்கக்கூடிய என்ன ஜீவனுக்கும் அந்தர்யாமியாக இருக்கிற பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அவர் தான் என்ன பரமாத்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இதில் ஒன்று முக்கியமாக இங்கே தெரிஞ்சிக்க வேண்டியது, இந்த சரீரத்தில் இருக்கும்பொழுது தேகவசான காலத்திலே முக்தி எப்போ கிடைக்கும்? இருக்கும்பொழுது ஆச்சாரியர் மூலமாக ஆச்சாரியரோட என்ன பண்ண அண்டி அவருடைய திருவடி வாரத்தில் நமஸ்காரம் பண்ணி எனக்கு சரணாகதி பண்ணி தரணும், இந்த ஜீவனை கடத்தேத்தணும்னு கேட்டுண்டா ஆச்சாரியர் பெரிய மனசு பண்ணி சரணாகதி பண்ணியாகும், பண்ணி தந்தாகும். அந்த ஆச்சாரியர் முதல்ல கேட்டுண்டாகும். அதுக்கப்புறம் நம்மளையும் கூப்பிட்டு சேவிக்க வச்சு இந்த இந்த ஜீவனை கடத்தேத்தணும்னு ஆச்சாரியர் வந்து பெருமாள்கிட்ட பூர்வாச்சாரியர் பாதுகைகள்ன்ற பிரார்த்தனை பண்ணி பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த ஜீவனை கடத்தேத்துறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணி தருவார். இது சரணாகதி பண்ணுறவனுக்கு. சரணாகதி பண்ணிக்க முடியல, சந்தர்ப்ப சூழ்நிலையினால் அதுபோல் ஒரு அபிப்பிராயமே நம்மளுக்கு வரல, அந்த ஜீவனை நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த இந்த ஜென்மாவை வேஸ்ட் பண்ணுறோம், இந்த ஜென்மாவை நம்ம பயனுள்ளதாக ஆக்கி கொள்ளவில்லை அப்படின்னா இந்த ஜெ இந்த ஜீவனுக்குள்ள சரீரத்துக்குள்ளே இருக்கிற ஜீவன் இந்த சரீரத்தை விட்டு கிளம்பிட்டுன்னா எங்கேயான போகும். அதுக்கு எங்கே போகணுமோ போயிட்டு அது என்ன இடத்துல போய் நரக யாதனை அனுபவிக்கிறதா இருந்தாலும், சொர்க்கத்து போய் இந்திரனுடைய உலகத்தில் லோகங்கள் போகங்களையும் போக்கியங்களையும் அனுபவிக்கிறதா இருந்தாலும் அப்பவும் அந்த சரீரத்துக்கு அந்த உயிருக்கு அந்தர்யாமி யார்? பெருமாள் தான். அவர் எப்பயானு சொல்லி தருவாரா, கொஞ்சமான யோஜனை இருக்கா, அப்போயே சரணாகதி பண்ணியிருந்தா நேராக வைகுண்டம் போயிருக்கலாமா, இப்போ பாரு இங்கே போய் நரக யாதனை அனுபவிச்சுன்னு இருக்கே அப்படின்னு சொல்ல மாட்டார். ஏன்னா இந்த ஜீவன் தன்னுடைய கர்மாவை அனுபவித்துத்தான் கழிக்க வேண்டும். நரகத்துக்கு போனாலும் கர்மாவை அனுபவித்து தான் கழிக்க வேண்டும். இல்லை சொர்க்கலோகத்துக்கு போகிறோம், இந்திராதி உலகத்துக்கு போகிறோம், அங்கே போனால் அங்கே போய் இதுக்கு என்ன பண்ணுவார், கொஞ்ச நாளைக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் அதெல்லாம் கிடைக்கும், போக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னால் வேற ஒரு சரீரம் கொடுப்பா, அந்த சரீரத்தில் நிறைய அனுபவிக்கலான்னு சொன்னால் அதையும் அனுபவித்த பிறகு அவன் இன்னைக்கோட முடிஞ்சிடுத்து, நாளை கார்த்தால் திங்கக்கிழமை கார்த்தால் எட்டு மணியோட நம்ம பண்ணின புண்ணியத்துக்கு உண்டான பலன் சொர்க்கலோகத்தில் முடிஞ்சிருன்னு சொன்னால் எட்டு மணி ஒரு நிமிஷத்துக்கு நம்மளை என்ன பண்ணுவார், தலை குப்புற கீழே தள்ளி விட்டுடுவா அவள் உலகத்துலேருந்து. அதனால் இந்த ஜீவன் மறுபடியும் என்ன பண்ணும், இந்த பிருத்திவிக்கு இந்த பூலோகத்துக்கு வந்து தான் ஆகணும். இங்கே என்ன சரீரம் அதனோட கர்மா அதீனமாக என்ன கிடைக்கிறதோ அந்த சரீரத்தில் அது இருந்திருக்கணும். மறுபடியும் மனுஷ சரீரம் கிடைக்குமா, சிங்கம் புலி யானை கரடி பசு பக்ஷி அதுபோல் கிடைக்குமான்னு தெரியாது. கர்மானுக்கு அந்த கர்மத்துக்கு உட்பட்டு என்ன சரீரம் இதுக்கு கொடுக்கணுமோ அதை வந்து இந்த காலபுருஷ தத்துவம் அது தந்துடும். அதனால் இது எல்லாத்தையும் தாண்டி பெருமாள் சகுணம் சகுணமாக இருப்பவன், கல்யாண குணங்களை கொண்டிருப்பவன் அப்படின்ற அது புரிஞ்சுண்டு ஆச்சாரியர் மூலமாக சரணாகதி பண்ணி இந்த சரீரத்திலேருந்து இந்த ஜீவன் கிளம்பி விடுபட்ட உடனே நேர இது விரஜா நதியை தாண்டி வைகுண்டத்துக்கு போகணும்ன்ற முயற்சியை எடுக்கணும். அதுக்கு ஒரு ஏற்பாடு தான் இந்த சகுண தியானம் அப்படின்னு பெருமாள் இந்த ரெண்டு ஸ்லோகத்திலையும் சொல்லி கொடுக்குறார். இதனுடைய விரிவாக்கத்தை அடுத்து வர ஸ்லோகத்தில் பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.